எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe இறாலை வச்சு ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டியாகவும் eral sukka tawa fry தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக நான் அரை கிலோ eral எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கால் கிலோ சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் க்ளீன் பண்ணி வச்சுருந்த இறாலை சேர்த்துக்கங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், தேவைக்கு ஏற்ப சால்ட்டு சேர்த்துக்கங்க. இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கங்க. மசாலா சேர்ந்து இது கூட ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ ஊறினதும் அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டு நம்ம இப்போ இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரை பண்ணும் போது தான் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தவா எடுத்துக்கோங்க. அது எறும்பு தவாவாக இருந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. அது கூட ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இறாலை அது கூட சேர்த்துக்கலாம். இதை எங்கே பார்த்தாலும் ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கிறது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போது அதை அப்படியே திருப்பி விட்டுறலாம். இதை நீங்கள் ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது, ஒரு அரை பொரியலாக இருக்கணும். அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போது இந்த இறால் எல்லாத்தையும் ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. நான் அதில் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து அது கூட வதக்கி விடுங்க.
சின்ன வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம இறாலையும் அது கூட சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துகிட்ருக்கு. இந்த டைமில் இந்த மாதிரி ரெண்டு கரண்டியை வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக கரம் மசாலாவை சேர்த்து விட்டுடலாம். சில பேருக்கு அதிகம் கரம் மசாலா வாசனை பிடிக்காது, அதனால் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டு வேக விடுங்க. நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்படி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.